வீட்டுக்கா போகலாம்.
வாங்க வாங்க.
வரீங்களா? வாங்க வாங்க வா, எல்லாம் வந்தால் ஒன்று சொல்லி ஏறணும்.
சார் சார் சார்
வாங்க வாங்க.
வாங்க வா வாடா காட்டு பூச்சி, வாடா வாடா வாடா.
ஜெய் ப்ரோ.
இதுக்கு பேர் தான் பறந்து போய் அட்டாக் பண்ணுறது. செத்த பயலலாம். இவனு யாரா டே? இருக்கு
வீட்டு உள்ளே ஒருத்தன் இருக்கான்.
இருக்கான் இருக்கான், வெளில வேற ஆள் இருக்கானுங்க.
நீங்க யாரு?
மேலே போகாதீங்க, மாலி போட்டிருக்கேன்
இருக்கான் அம்மா. அது போட்டுட்டு சொல்லக்கூடாது, காட்டு பூச்சி குக் பண்ணும்போது சொல்லணும்.
ப்ரோ. இப்போ மாலி போடுறேன் ப்ரோ.
ஆ ஓகே சொல்லிட்டு செய்யு.
அந்த சைடு இருக்கானுங்க
நேடு போடுறேன் ப்ரோ.
இல்லை வாசல்ல இருக்கானுங்க, வாசல்ல இருக்கானுங்க.
வாங்க வாங்க, அந்த பக்கம் ரைட்டில் இருக்காங்க. போனோம் ரைட்டில் இருக்கானுங்க. ஏறு ப்ரோ.
ரைட்ல. ஆமா ஆமா ஆமா. இருங்க இருங்க இருங்க, மாட்டை போட்டுருக்கு.
ப்ரோ.
இல்லை இல்லை, அது இங்கே தான் போட்டேன்.
சிட்டிங்கு.
இங்க வாங்க வாங்க.
ரைட்டு போகலாம். ஏன்டா தள்ளி வர?
இல்லை போன ரைட்டில் தான் இருக்காங்க. Assist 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 only.
காட்டுப்பூச்சி.
இது பிளேயரா தான்
இன்னும் 5 நான் தரேன். நான் தரேன் 5 பாயிண்ட் 137 போட்டிருக்கேன்.
நான் எடுத்துக்கிறேன்.
Help! I got supplies.
ஐயோ
பிளேயருன்னு தமிழில் தான்டா
கொய்யால
Watch out!
சொல்கிறேன்.
டிபிபி ப்ரோ. இங்க முன்னாடி இருக்கான்னு நினைச்சேன் ப்ரோ. இந்த வால்ல டிபிபில இருக்கான் Bro.
Marked a location.
Player இருக்கான், பொறுமையாக ஆடுங்க. ரெண்டு பேர்.
கேவல வருது.
இல்லை பின்னாடி வரான் காட்டுப்பூச்சி, காட்டுப்பூச்சி பின்னாடி வர சவுண்டு கேக்குது.
முன்னாடி இருக்கணும், ஏறிடலாமா ப்ரோ?
ஏய் கேவல வாதி.
பின்னாடி பின்னாடி ஒருத்தன் இருக்கான்.
பின்னாடி நிறுத்துறான்.
ஆ சொல்கிறேன்ல,
எனக்கு தெரிஞ்சு இந்த வீடு சேஃப் இல்லை.
எங்க நாக்கு?
அந்த நாக்கு வச்ச நாக்கு
ஏறி வாங்க வாங்க ஏறி.
அழுத்துட்டேன்.
அங்க அவரை அடிச்சவன் அந்த அங்க இல்ல இல்ல, அவரை அடிச்சவன் அங்க இருக்கான்.
ரைட்டு ரிஜில் இருந்தானே, ரைட்டு ரிஜில்
அவன் தான் ப்ரோ அந்த இது பண்ணிட்டு அழுத்தி பிடிச்சிட்டான் அவரை.
அத போறான் போறான் அங்க போறான் தூரத்துல.
அந்த காம்பவுண்டுக்கு போயிட்டான் அவன்.
அவன் தூரத்தை அதை போகிறான்.
மாலட்டாவ் போட்டு
அல்லடி உனக்கு வரியடா, வண்டியில் போயிட்டு போ. அவனா
போங்க நீங்க போங்க, நான் கீழே போய் அப்படியே போங்க.
வாங்க வாங்க.
அவர் கூட
இல்லை நான் ஏறிக்கிறேன். போங்க.
பின்னாடி உட்காரு ப்ரோ, பின்னாடி உட்காரு ப்ரோ. கோ கொடுத்த ஏன் பேசுறீங்களா என்ன?
இல்லை இல்லை இல்லை,
என்னை சுற்றி போகிறான்.
என் பொட்டியில போனீங்கன்னா ஸ்காரல் தேவைன்னா இருக்கும் சார் ப்ரோ.
இந்த கல் பண்ணிட்டு இருக்காங்க. போடு நாரே. குதிக்கும் போது ஏன் என் சவுண்ட் எனக்கு கேட்குது?
வேற எவனும் அடிச்சானே,
அங்கிட்டு இருந்தானுங்க, அந்த சைடு இருந்தானுங்க.
வேற எவனும் அடிச்சானே.
வண்டியில் போனால் ஜாலியாக சுற்றி சுற்றி அடிக்கலாம். வாங்க
கமான்.
வாங்க போலாம்.
வா வா, அங்கிட்டு வாங்கிட்டு வா.
சண்டை போகிறாங்க பாருங்க.
காட்டு பிச்சு டிபிஎஸ் க்ரோஸா சரியான காம்போ.
சூப்பர் ப்ரோ, சேஃபாக இருங்க, சேஃபாக இருங்க.
ஆ லைக் பார்க்குறோம், லைக்கை தட்டி விட்டு பாருங்க. Let's go for 250 like guys. Like பண்ணுங்க.
ஜார்ஜோல தான் இருக்கேன்.
வச்சுலாம் அவ்வளோ ஓப்பனில் போவார் அவர். ரெண்டாவது இப்போ ஓப்பனில் ஒருத்தன் வர்றான் பாருங்க, தெரியுதா?
எங்க
முன்னாடி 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 ரோட்டில் ரோட்டில்
எங்க ப்ரோ?
பாட்டில
கார் எடுக்கிறான் பாருங்க.
ஆ
போடுங்க போடுங்க, அவனை இவனும் போடுறான். ஏ உக்கார் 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 உக்கார்.
அவனுக்கு ஹெட்டு,
இந்த வீட்டில் நிப்பாட்டுறான், படுத்து நின்று
போங்க சார்.
அவனுக்கு ஹெட்டு
அடிக்கிறானுங்க.
ரொம்ப மேல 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 மேல
இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு.
என்னடா
என் மார்க் பாரு, வண்டியில் பாரு, இங்கே பாரு, மேலே பாரு. ஆ ஈல ஈல பாருங்க.
நல்ல அடி அவனுக்கு.
இவனுங்க என்ன நானுங்க கார் பின்னாடி பக்கி வச்சு பாரு. என்ன ஸ்பீ பார்க்காதமா வந்துடுறானுங்க.
அவ்வளோதான் தூக்கு. ப்ரோ முன்னாடி ஒருத்தன் நாக்கு தான் ப்ரோ. அடிச்சு அழுத்தி
என் வீட்டில் ஒருத்தன், என் வீட்டில் ஒருத்தன், என் வீட்டில் ஒருத்தன்
ப்ரோ பக்கத்தில் ஒரே ஒருத்தர் இருக்கான். அவனை ஏறி அடிக்கிறான்.
ரெடியாக இருக்கான்.
ப்ரோ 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 ப்ரோ, இதெல்லாம் கடவுளுக்கு இறங்காது ப்ரோ.
தொட்டு தூக்கிட்டியா? இரியா இவ்வளோ எனக்கு இப்படிதான் கில்லதே உண்டு.
போங்க ப்ரோ,
இவனுதான் பின்னாடி சுட்ட டீமு.
போங்க ப்ரோ.
யார் நேடு?
தெரில தெரில தெரில.
லாங்கில் ஒரு நாக்கு வச்சுங்களே கில் வந்ததா? நேடு பக்கத்தில் ரிட்ஜில் இருக்கான்னு நினைக்கிறேன்.
நேடி யாரு? ரிஜில ரிஜில
ரிட்ஜில் இருக்கான்னு நினைக்கிறேன். ஆமாம் ஆமாம்.
லூசிஃபர் ப்ரோ அங்கேருந்து பாரு, ரிஜில் எவனா இருக்கான். நான்
தெரியலையே ப்ரோ எனக்கு இங்க இருந்து ரிச்சில்.
ஈவெண்ட்டில் சரியான சண்டை. ரிஜில் தான் நேடாக வந்துட்டு இருக்கு. நீங்கள் நேடு போடல.
நாங்கள் போகல ப்ரோ.
இல்ல இல்ல இல்ல, நான் போடல ப்ரோ. நான் ஏன் ப்ரோ போட போறேன்?
இதோ இந்த சைடு ரிஜில் எங்கே இருக்கான்?
நான் இங்கேருந்து அவனுங்களை மலை மேல அடிச்சு கவர் ஃபயர் வச்சுட்டு
Enemy in front.
இந்த சைடு ரிஜில் எவனோ இருக்கான் ப்ரோ.
இருக்கேன் ப்ரோ.
ஆமாம் ஆமாம்.
வந்துட்டேன் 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 வந்துட்டேன்.
பீஃப் சார் இருக்கேன் ப்ரோ. ஸோ டிலே டெய்லி பீஃபா?
என்ன ப்ரோ என்ன இங்கே உட்கார விட்டீங்க?
ஐயோ ரெண்டாவது
முன்னாடி ஆள்
ப்ரோ
ஸ்லோவா போங்க.
இருக்கான்டா.
இந்த வீட்டில் வந்தவனுங்க எல்லாரும் ப்ரோ ப்ரோ இங்க ரைட்டு வீட்டில் தான் இருக்கான்.
Watch out!
அதோ இந்த வீட்டில் தான் இருக்கான்.
ஓகே ஓகே,
எனக்கு எம்எஸ் ப்ரோ போச்சு.
பின்னாடி போனீங்கன்னா அடி விழும் ப்ரோ. பின்னாடி போனா அடி விழும்.
எப்படி போகிறோம் ப்ரோ? இப்படி இங்கே வீடு தானே?
Okay okay okay. ஆமா ஆமா, இங்கே தான் இருக்கான். இதோ இருக்கான் பாருங்க.
ஆ
ப்ரோ மால்டாவ் டேமேஜ்.
அவன் எங்க?
எனக்கு ஒன்றும் கீழே வரல அந்த வீடு.
இந்த வீடு
ஏ ரைட்டில் ஒருத்தன் இருக்கான்.
நேடு அடிக்கிறேன் டெவில் ப்ரோ. நேடு அடிக்கிறேன், நேடு அடிக்கிறேன்.
ரைட்டில் ஒருத்தன் ஓப்பனில் வராம இருக்கான். அவனாட்டிங்க.
நேடு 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 நேடு
ஆ நேடு நேடுன்றீங்க எவனுக்கு?
ரைட்ல ஓப்பன்னா எங்க ப்ரோ இருக்கான்?
நேடு.
ஐடியா?
ஏ ரைட்டில் போய்
என் பக்கத்தில், என் வீட்டு மேலே, என் வீட்டு மேலே, என் வீட்டு மேலே.
இங்க ஒருத்தன் இங்கே
என் கீழே காணோம்.
அட பாவி காட்டு பூச்சி. நல்லா கால் கொடுத்தாலே ஜஸ்ட் மிஸ் பொழந்து.
மேல இருக்கான்.
முடிஞ்சு.
யார் எனிமி யாரில் நீங்கள்? எனக்கு புரிய மாட்டேது. செத்த பயலலா.
ப்ரோ எல்லாம் பூரா திருடுறீங்க ப்ரோ. ப்ரோ போங்க ப்ரோ,
ஆள்
ஏய்
நான் பிடிக்கல ப்ரோ, நான் தனியாக ஆட போகிறேன் ப்ரோ.
காலியா
காட்டு பூச்சிட்டாங்க.
போங்க ப்ரோ,
இருக்கானா? முடிஞ்சுதா?
நான் எடுத்த ஃபர்ஸ்ட் கில்லு முடிஞ்சு முடிஞ்சு.
போங்க ப்ரோ, முடிஞ்சு போச்சு
நான் எடுத்த ஃபர்ஸ்ட் கில்லு திருடுறேன்னு தெரியலே.
ப்ரோ. என் அசிஸ்டம் மட்டும் பாருங்க ப்ரோ. நீங்கள் முடிஞ்சவனா இபிஎஸ்ல ஒரு அடி அடித்தேன் ப்ரோ
ஆமாம் ஓப்பனில் சொல்கிறானுங்க.
நான் இல்லைன்னு சொல்லலலே
அவனை. வாங்க ப்ரோ, ஐயா இருங்க ப்ரோ.
ப்ரோ. ஜோன் போகணும் ஒரு நிமிஷத்துல.
இருந்தாலும் மன வருத்தத்துக்குள்ள ஆகக்கூடாது. இதுக்கெல்லாம் ஆகலாமா?
இதுக்கே இதுக்கே நீ டிபிஎஸ் நீங்க.
நேற்றெல்லாம் ஒருத்தன் எப்படி ஆனா?
அங்கே ஒருத்தர் என்ன முன்னாடி விட்டு ஒருத்தர் கீழே எடுக்கிறாரு ப்ரோ.
நேற்றெல்லாம் செத்துருக்க வேண்டியது.
அவர் ஊமை, பேச மாட்டார் மொபைல் பிளேயர் கூடலாம். ஒரு மாதிரி ஆளை வச்சுக்கிட்டு நான் என்ன ப்ரோ பண்ணுறது
ஓ
ஏ நான் முன்னாடி வீட்டில் எடுக்கல. நான் சரி போ, நீ அடிப்ப.
Watch out!
DPS வச்சிருக்க ஒரு பயம் பயப்படுவோம்ல.
ப்ரோ? உங்களை சொல்லலை ப்ரோ,
ஏய் அதே வீட்டில தான் இருக்கானுங்க. அதே வீட்டில தான், நம்ம அடிச்ச வீட்டில தான் இருக்கானுங்க.
ஆமாட்டு கீழே வரேன். ஆ மாட்டிக்கிச்சு. ஏறுறீங்களா எப்படி?
எம்எஸ் வேற ஒரு
ஆ நான் போகிறேன், நான் போகிறேன். அடிச்சிருக்காரு.
செம்ம அடி ப்ரோ அவனுங்க.
காம்பவுண்டில் ஒருத்தன் இருக்கான்.
எல்லாம் ரெண்டு ஹெட் வாங்கினானுங்க. ரெண்டு பேரும் ஹெட் வாங்கினானுங்க.
டேய் இது கர்மத்தை நடுவுல ஒரு மாதிரி சாவடிங்க.
Watch out!
இந்த வீட்டுல ஒருத்தன் தான் இருக்கான். அவனை முடிங்க.
காம்பவுண்டில் தான் உள்ளே இருக்கானால.
Help!
ஒரே ஒருத்தன் வர அழுத்துற அழுத்துற அழுத்த. அவன் இவ்வளோ போயிட்டான். ஓகே, கொண்டுட்டெல்லாம் கட்டுப்பூச்சி கில் எடுக்கிறேன்னு.
என்ன காட்டு வச்சு சோனு போலாம் வாங்க.
சரி
Zone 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 zone.
Maddy என்ன bro தண்ணி என்ன தண்ணியை காணோம். Hack bro. ஏ கில் எடுக்கிறேன் இந்த பீஸ் கொண்டுட்டு பிடிச்சல. நான் முன்னாடி போனால் தானே என்ன முன்னாடி வேறு சொல்லு கொண்டு.
No.
ஏய் கிளேசியர்காருப்பா. லாஸ்ட் ஒருத்தன் அப்போ அது 1 HP பண்ணுற போகிறான். ஆனால் அவன் ஐக்கியூ அந்த நூபடே பார்த்தியா, ஐக்கியூ ஓப்பனில் படுத்துக்கிறான். ஸ்மோக் போட்டு ரெகுலேட்டர் லாபியில் ஓப்பனில் படுக்கிறான்.
நான் உன்னை ஃபேன்ல அடிக்கலாம்னு நினைச்சேன் எனக்கு.
Hi, this is a glacier car
பின்னாடி வந்தீங்கன்னா
bro. இந்த கண்டெய்னர் தான் ப்ரோ என்ன இருப்பான். உள்ளே போகாதீங்க ப்ரோ. அடுத்த ஜோன் வருதா பார்த்துட்டு உள்ளே போங்க ப்ரோ. அதுக்கு ப்ரோ போயிட்டு
டேய் ஃபேன்ல அடிக்க சொல்லுங்க லாஸ்ட்.
அவன் ஜோனே இல்லை ப்ரோ. வெயிட் பண்ணுங்க ப்ரோ. அடுத்த ஜோன் அவனா வருவான் ப்ரோ.
கிளேசியர் கார் வந்து இங்கதான் இருக்காரு.
உள்ளெல்லாம் போகாதீங்க ப்ரோ.
ஐஸ் போட்டு எல்லாம் சொல்லுங்க, ஐஸ் போட்டு எல்லாம் சொல்லுங்க.
ஐஸ் போட்டில் ஆடுறீங்களா? மாட்டினானா ஐஸ் போட்டில் ஆடுங்க.
Watch out!
கண்டெய்னர்லேருந்து தான் வருவான்ல. வாட்ச் போடுறாரு
ப்ரோ வா ப்ரோ, போவோம் ப்ரோ. வா ப்ரோ, வரியாண்ணா ப்ரோ?
பார்த்துட்டீங்களா?
ஐஸ் ஐஸ்
ஏய் பாத்துட்டேன். ஏய் அங்கதான்ல இருக்கான்.
ஐஸ் போட்டு எல்லாம் சொல்லு, ஐஸ் போட்டு எல்லாம், ஐஸ் போட்டு எல்லாம் சொல்லு.
சிக்கன் டின்னர் ஒரு அடி ப்ரோ. அவ்வளோதான். தட்டு.
அடிச்சாச்சு ப்ரோ. டீசிங்க்கு அது டீசிங்க்ல விழ மாட்டேங்குது ப்ரோ.
ப்ரோ நான் வரல
நீங்கள் வரலையே. ஆ ப்ரோ 5 ப்ரோ 5 கேடி 5 கேடி போதாதா?
ப்ரோ, போங்க ப்ரோ, நான் வரல ப்ரோ. நீங்க ஆடுங்க ப்ரோ. எனக்கு வரல ப்ரோ.
காட்டு வச்சு 5 கேடி போதுயா காட்டு வச்சு
We're the best.
ஓ ப்ரோ ப்ரோ காலையில தூங்கி எழுந்திரிச்சுன்னு என்னை கூப்பிட்டு வச்சு தண்ணி கேன் போட விட்றீங்க டீம்ல.
வாயா.
போங்க ப்ரோ.